bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் அன்னை பிரத்யகிரா விஷ்ணுமாயினுடைய ஆசி பரிபூர்ணமாக இந்த ஆடி மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் நிறைந்திருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தருமா என்பதை நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல நிலையில் தான் இங்கே கொண்டிருக்கின்றன. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மிதுன ராசி மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 ஒரு நல்ல மாற்றத்தை தருமா? காரணம் என்ன, ஒரு கிரகங்கள் மட்டுமே இல்லை, மற்ற கிரகங்களுடைய இருப்பு இந்த ஆடி மாதத்துல எவ்வாறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிந்தாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை. யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த ஆடி மாதம் இருந்தாலும் கூட ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், எடுத்த காரியத்தில் வெற்றி தருமா இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் இப்ப நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் தற்போது ரெண்டில் சஞ்சரிப்பதனால நல்ல மாற்றங்கள் பெறும். உங்களுடைய கனவுகளில் ஒன்று மெய்ப்படக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு நடைபெறும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நிம்மதியான வாழ்வு, பிரச்சனை இல்லாத வாழ்வு. அந்த நிம்மதியான வாழ்வு, பிரச்சனை இல்லாத வாழ்வு நமக்கு அமைய வேண்டுமானால் நல்ல தசாபுக்தியும் இறையருளும் நமக்கு தேவை. அந்த வகையில் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஒரு அமாவாசை, இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை பிதுருக்களுக்கான ஒரு மாதம் என்று சொல்லுவோம். என்னை பொறுத்தவரை மிதுனராசினுடைய வேதனைக்கும் துன்பத்திற்கும் தடைகளுக்கும் பிரச்சனைக்கு காரணம் பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழியில ஏதாவது சாபபாவங்கள் இருக்குமோ என்று தோன்றுகின்றது. ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் 3 பேர் பலவீனமாக காணப்படுகின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த 3 பலம், அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா தேக பலம், தெய்வ பலம், மனோபலம், இந்த 3 பலமே ஒரு பாதிக்கப்பட்ட நிலையில பலகீனமான நிலையில் இருப்பதனால ஒரு பலம் தான் உங்களுக்கு தேவை. அதுதான் பித்திருக்குடைய ஆசை. முன்னோருடைய பலம் மட்டும் இருந்து விட்டாலே போதும், 3 பலத்தையும் உங்களுக்கு பெற்று தந்துவிடும். அந்த வழியை மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் தற்போது ரெண்டில் சஞ்சரிப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் வருகின்ற ஆடி அமாவாசைக்கு பிதர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம் செய்யுங்கள். அவ்வாறு தர்ப்பணம் செய்ய முடியாவிட்டால் பசுவிற்கு ஒரு கவனம் அகத்திக்கீரை கொடுங்கள். வெள்ளம் கலந்த நீரை கொடுப்பது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். வெளிநாடு செல்வதற்கான ஒரு அருமையான ஒரு காலகட்டம். எதிலும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது சிறப்பு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் என்று சொல்வேன். பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இழந்ததை திரும்ப பெறுவதற்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்கும், அதாவது சகோதர சகோதரிகளை நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் மாறுவதற்கும், ஒரு நல்ல வேலை அமையவில்லை, அந்த வேலை அமைந்தாலும் நம் மனதுக்கு திருப்தியாக அமையவில்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அதே நேரம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதமும் மிதுனராசியை பொறுத்தவரை கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கின்றது. காரணம், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம். ஒரு கிரகத்தினுடைய நிலையை மட்டும் வைத்து சொல்வதில் இந்த ஆடி மாதம் மூன்று கிரகங்கள் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் சிறப்பாக இருப்பதாலும், கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு நிலையில இருப்பதனாலும், அதாவது பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பலம் வாய்ந்து காணப்படுகிறார். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், எதிர்பார்த்த காரியத்தில் ஒற்றி பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாடுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் மிதுனராசிக்கு இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. அதே நேரம் தெய்வ பலத்தையும் நமக்கு தேவை. ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி நகரம்னா உடல் பலம் தேவை. அதனால உடல் ரீதியான சில பிரச்சனைகள் வந்து மறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருவார். மிதுனத்தை பொறுத்த வரைக்குமே அஷ்டம சனி முடிந்தாலும் கூட முழுமையான பெற முடியவில்லை, கவலையே பட வேண்டாம். இந்த ஆடி மாதத்துல அஷ்டம சனியுடைய சனி பகவானுடைய அருளும் முழுமையாக கிடைக்கிறது. ஒரு மனிதனை உயர்த்தி பார்ப்பதில் இவனுக்கு இடையேது அந்த சனி பகவான் அருளும் முழுமையாக இருப்பதனால் 4 கிரகங்கள் நற்பலனை தர காத்திருப்பதனால மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய. அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சில கலங்கம் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால தவறான மனிதர்கள் தொடர்பு இருந்தாலோ தவறான மனிதனுடைய பழக்கம் இருந்தாலோ முடிந்தவரை அதை இல்லாமல் பார்த்துக் கொள்வது சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஆடி மாதம் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கை தருக்க அடியெடுத்து வைக்கின்ற ஒரு நல்ல மாதமாக அமையும். அதாவது தொழிலில் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில மட்டும் இல்லை, ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் இழந்து விடலாம். இழந்ததை திரும்ப பெறணும்னா அந்த மனோ தைரியம் வேணும். அந்த மனோ தைரியமும் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை வேணும். அதை செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் துணை இருப்பதனால இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரியதாக இருந்தாலும் எடுங்க, அருகிலுடைய முருகன் ஆலயம் சென்று முருகனை வழிபடுவதே ஒரு சிறப்பு. குறிப்பா சொல்ல போனால் திருத்தணி முருகனுடைய ஆலயம் சென்று அந்த முருகனை வழிபாடு செய்வதும், திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்துல பூமிக்கு கீழே பாதாளத்திலே இருக்கக்கூடிய பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய அந்த பிரத்யங்கராவுடைய வழிபாடு மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் புதனின் அருளை சேர்த்து தரும்.